பரவாயில்லப்பா, இந்த ஒரு திரைப்படமாவது நம்ம சியான் விக்ரமுக்கு ஒரு மாதிரி கை கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ சியான் விக்ரமோட நடிப்புல வெளியாகி இருக்க திரைப்படம் veera dheera sooran திரைப்படம். இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு 2 பாகங்களா வெளியாகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அருண்குமாரோட இயக்கத்துல இந்த ஒரு திரைப்படம் வந்துட்டு வெளியாகி இருக்கு. திரைப்படம் வெளியாகும் போதே ஒரு பிரச்சனையோட தான் வெளியாச்சு. காலையில வெளியிட முடியல, மத்தியானம் வந்துட்டு வெளியிட முடியல, ஈவினிங் ஷோ தான் வந்துட்டு வெளியிட்டாங்க. இப்படி இருக்கும்போது திரைப்படத்தோட அதாவது வசூல் ரீதியான அப்டேட் வந்து கொடுத்திருக்காங்க. அபிஷியலான அப்டேட் 50 கோடி ரூபாயை கடந்துருச்சு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. பரவாயில்ல, ஒரு மாதிரி அரை சதம் அடிச்சிட்டார் நம்ம சியான் விக்ரம் அப்படின்னு அவரோட ரசிகர்களும் சொல்லிட்டு வராங்க. நடிகர் அருண் விஜய் அப்படின்னு சொல்லிட்டா வில்லன் கேரக்டரும் நல்லா ப்ளே பண்ணுவாரு, ஹீரோ கேரக்டரும் ப்ளே பண்ணுவாரு, மத்த மத்த கேரக்டரும் ப்ளே பண்ணுவாரு. ஸோ தமிழ் சினிமால கொண்டாட மறந்த ஒரு நடிகர் அப்படின்னு சொல்லலாம். அவரோட ரோல்லாம் நல்லாவே இருக்கும், கதைக்களங்களும் வந்து சூப்பராக தான் இருக்கும். பட் இருந்துமே வந்துட்டு அவங்களால ஒரு வெற்றி திரைப்படம் கொடுக்கறது அப்படின்றது கொஞ்சம் கஷ்டமான ஒன்றா தான் இருக்கு. ஸோ அருண் விஜயோட அடுத்ததா ரெடியாகிட்டு இருக்கக்கூடிய திரைப்படம் தான் RettaThala. இந்த ஒரு திரைப்படத்தை பத்தின அப்டேட் தான் இப்போ கிடைச்சிருக்கு. இந்த ஒரு திரைப்படத்தை திருக்குமரன் வந்துட்டு இயக்குறாரு அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இந்த நிலையில நம்ம சிங்கர் தனுஷ் இந்த திரைப்படத்துல ஒரு பாடல் பாடியிருக்காரு அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. தனுஷ் நடிகர், இயக்குனர், பாடகர் அப்படின்னு சொல்லிட்டு வேற லெவல்ல இருக்காரு. ஸோ அப்படி இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா இந்த ஒரு திரைப்படத்திலையும் தனுஷ் வந்து ஒரு பாடல் பாடியிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. தனுஷோட வாய்ஸ் யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. எக்ஸ் தளத்தில் ட்ரெண்டிங்கே நம்ம குட் பேட் அக்லி தான் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஒரு மாத காலமாகவே குட் பேட் அக்லி திரைப்படத்துலேருந்து அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்துகிட்டே இருக்கு. அதுலேருந்தே ரசிகர்கள் வந்து ரொம்ப ஹைப்போடு வெயிட் பண்ணுறாங்க. பாடல்களாக இருக்கட்டும், டீசராக இருக்கட்டும், எல்லாமே வெறித்தனம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிலையில பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 10 ஆக போகிற நிலையில ஏப்ரல் 4 வந்துட்டு நாங்கள் ட்ரைலரை வெளியிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ரசிகர்கள் இன்னும் கொஞ்சம் ஹைப்போடு இருக்காங்க. ஏன்னா 10th வந்துட்டு நெருங்கிருச்சு. அப்படி இருக்கும்போது ஸோ ட்ரைலரை பார்த்தா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி ட்ரைலர் மட்டும் இல்லாமல் திரைப்படத்தோட புக்கிங்கையும் ஏப்ரல் 4 வந்துட்டு ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொன்னதால ரசிகர்களுக்கு டபுள் டமாக்கா அப்படின்ற அளவுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் குட் பேட் அக்லிக்காக வெறித்தனமா வெயிட் பண்றீங்க அப்படின்றதுக்கு மனசுல சொல்லுங்க.